அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இதனால தான் காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க அப்படின்னு ஒரு அதிரடி தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த முழுமையாக இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு இருந்துச்சுன்னா அதில் ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள் காரணமாக அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் விலகிறது அப்படின்றது ரொம்ப சாதாரண ஒரு நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் ஏகப்பட்டது நடந்திருக்கு. இந்த கட்சியிலிருந்து வேறு கட்சிக்கு மாறுறதும், வேறு கட்சியிலிருந்து புதிதாக ஒரு கட்சி வந்துட்டு அந்த கட்சியில் போய் இணையிறதும் அப்படின்னு அரசியல்வாதிகளை கலாய்க்கிற மாதிரியான படங்கள் கூட ஏகப்பட்டது வந்திருக்கு. இந்த மாதிரி அரசியல்னு சொன்னாலே அது ஒரு சாக்கடைன்னு சொல்வதற்கு முதல் முக்கிய காரணமே அரசியல்ல நம்பிக்கை, நேர்மை இந்த மாதிரியான விஷயங்கள் மிக குறைவு அப்படின்ற காரணத்தினாலையும் யாரையுமே நம்ப முடியாது அப்படின்ற காரணத்தினாலையும் ஆதி காலத்திலிருந்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் அப்படின்னாலே ஒரு பெரிய வெறுப்பு தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருமே அரசியல் பேசணும், நம்ம ஒவ்வொருத்தருமே அரசியல் தெரிஞ்சுக்கணும். நமக்கு அரசியல் அறிவு இல்லாதது ஒரு காரணமும் அரசியல் மேல உள்ள ஈடுபாடு இல்லாத ஒரு காரணத்தினாலையும் தான் நம்மளை இவ்வளவு காலம் இந்த இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் 2010 அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் மக்களுக்கு அதிகமாக புகுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. சீமான் அரசியல் பேச ஆரம்பிச்ச பிறகுதான் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க வரைக்குமே அரசியல் மேல ஒரு ஆர்வம் வந்ததும், தமிழ் தேசிய அரசியல் குறித்த விழிப்புணர்வு வந்ததும் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் புரட்சியை கொண்டு வந்த பெருமை உண்மையிலேயே சீமானுக்கு தான் போய் சேரும். இப்படி இருக்கும்போது நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வெளியேறதும், நாம் தமிழ் கட்சிக்குள்ள ஏகப்பட்ட முரண்பாடு நடக்குது. அண்ணன் சீமான் ஒரு ஹிட்லர் போல செயல்படுறாரு, நான் சொல்றதை கேட்டு நடக்கிறதா இருந்தா நடங்க, இல்லைன்னா கட்சியிலிருந்து போயிடுங்க அப்படின்னு ரொம்பவே கீழ்த்தரமாக நடத்துறாரு அப்படின்ற நிறைய கருத்துக்களை நம்ம பார்த்திருப்போம். கட்சியிலிருந்து விலகிய ஏகப்பட்ட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஆனா இதற்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, கட்சிக்குள்ள ஒரு பெரிய மோதல் வரப்போகுது அப்படின்னா ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணணுமோ அதை தான் அண்ணன் சீமான் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுல அவங்க எங்கிருந்து ஒரு ஹிட்லர் மாதிரி நடத்துறாரு, எங்கிருந்து ஒரு ஆளுமையை காட்டுறாரு அப்படின்னு எங்களுக்கே தெரிய வரல அப்படின்னு விலகிய நிர்வாகிகள் குறித்து கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. இதுல ரொம்ப அதிகப்படியாக பேசிய ஒரு நிர்வாகி அப்படின்னா காளியம்மாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகியதுல இருந்தே நாம் தமிழ் கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கல்கள் கழண்டு வந்துட்டு இருக்கு. எப்ப வேணா கட்சி கவிழ்ந்துடும் அப்படின்ற ஒரு மனநிலைமை தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது காளியம்மாள் எதனால தான் கட்சியிலிருந்து விலகினாங்க அப்படின்னு யாருக்குமே ஒரு தெளிவு இல்லாத போது தற்போது ஒரு தகவல் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, காளியம்மாள் துணைத் தலைவர் பதவியை கேட்டதாகவும் இந்த ஒரு பதவி அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்குமே முடிவு செய்யப்படாதது அப்படின்னும் துணைத் தலைவருக்கு உண்டான தேவை தற்போது கிடையாது அப்படின்னு பல இடங்கள்ல சீமான் அவர்கள் காளியம்மாளுக்கு சொல்லிய ஒரு காரணத்தினாலேயே கட்சியில ஒரு பெரிய இடத்துக்கு போகவே முடியாதா அப்படின்ற ஒரு விரத்தில தான் அவங்க கட்சியிலிருந்து விலகிட்டாங்க அப்படின்னு ஒரு புதிய தகவல் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம காளியம்மாள் யாரோட கட்சிக்குள்ளேயே போட்டி போட்டாங்க அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.